வணக்கம். நிகழ்ந்திருப்பது VettriTVயின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கடந்த ஆட்சியின் 3 திட்டங்கள் நிறுத்தம். இலங்கை ரஷ்யா சுங்க நடவடிக்கை ஒப்பந்தத்திற்கு அனுமதி. இலங்கை உலக உணவு திட்டத்திற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அனுமதி. உரமானியம் அடுத்த திங்கள் முதல்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000க்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். கடந்த அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட 3 திட்டங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஆலோசகரின் சேவையை நிறுத்துவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களின் விவகாரங்களுக்கான அலுவலகம் நிறுவுவதற்கும் தேசிய மக்கள் பேரவை ஒன்றை நிறுவி விவசாயம் நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கம் இந்த முயற்சிகளுக்கு ஒப்பந்தம் அடிப்படையில் அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களை நியமித்தது. எவ்வாறாயினும் இந்த அலுவலகங்கள் மற்றும் வேலை திட்டங்களின் எதிர்பார்க்கப்பட்ட செயற்பாடுகளை தற்போது சம்பந்தப்பட்ட அமைச்சுகள் கையாளக்கூடிய நிலையில் இருப்பதால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சர்கள் அமைச்சரவைக்கு அறிவித்ததன் பின்னர் 2024 செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னதான ஒப்பந்தங்களை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுத்துள்ளார். இலங்கை மற்றும் ரஷ்யாவுக்கும் இடையிலான சுங்க நடவடிக்கைகள் தொடர்பான ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர நிர்வாக உதவிகளை பெற்றுக்கொள்கின்ற ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கை அரசுக்கும் ரஷ்ய அரசுக்கும் இடையில் இடம்பெற்ற இருதரப்பு பேச்சுவார்த்தை தொடரின் பின்னர் வெளிப்படையானதும் ஊகிக்கக்கூடிய சுங்க நடவடிக்கையின் மூலம் சட்ட ரீதியான வர்த்தக நடவடிக்கைகளுக்காக வசதிகளை வழங்குவதற்காக இருதரப்பு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு 2021 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருப்பினும் குறித்த ஒப்பந்தத்தில் இதுவரை கையொப்பமிடவில்லை. இரு நாடுகளுக்கிடையில் காணப்படும் வர்த்தக தொடர்புகள் மூலம் உரித்தாகின்ற நன்மைகள் மற்றும் இருதரப்பு சுங்க ஒத்துழைப்புகளில் மேலெழுந்து வரும் போக்குகளை கருத்தில் கொண்டு குறித்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக நிதி பொருளாதார அபிவிருத்தி கொள்கை வகுப்பு திட்டமிடல் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சுற்றாடல், வனஜீவராசிகள், வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்டம் மற்றும் சமுதாய உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டத்தில் இணைந்து காலநிலை மாற்றங்களில் அதிகரிக்கின்ற விளைவுகள் மூலம் இடர்களுக்கு ஆளாகக்கூடிய இலங்கை மற்றும் இந்திய சமூகத்தின் தாங்குகின்ற பலப்படுத்துவதற்கான கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இலங்கை மற்றும் உலக உணவு திட்டத்திற்கும் இடையில் கையொப்பமிடுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சுற்றாடல், வனஜீவராசிகள், வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்டம் மற்றும் சமுதாய உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு நேற்று நடைபெற்ற அமைச்சரவையில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்டுள்ள கருத்திட்டம் 5 ஆண்டுகளில் நடைமுறைப்படுத்தப்படுவதுடன் கருத்திட்டத்திற்கு 13 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியுதவி இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு வழங்கப்பட உள்ளது. இலங்கையில் மொனராகலை, திருகோணமலை, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் குருநாகல் போன்ற மாவட்டங்களில் கருத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பெரும்பாலான மூத்த உறுப்பினர்கள் இந்த ஆண்டு தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அக்கட்சியின் முன்னாள் எம்பி ஒருவர் தெரிவித்துள்ளார். பொதுச் செயலாளர் ரஞ்சித் மதும பண்டார உட்பட எமது சிரேஷ்ட உறுப்பினர்களில் பெரும்பாலானோர் இந்த வருடம் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என SJPயின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பொலனறுவை மாவட்ட தலைவருமான கிங்ஸ் நெல்சன் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச இம்முறை கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடுவார் என அவர் தெரிவித்துள்ளார். நெல் விவசாயிகளுக்கான 25,000 ரூபாய் உர மானியம் வழங்கும் திட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமை அம்பாறை மாவட்டத்தில் இருந்து ஆரம்பிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பெரும் போகம் ஆரம்பமாக உள்ளது. அடுத்த வாரம் திங்கட்கிழமைக்குள் இந்த உரமானியம் அம்பாறை மாவட்ட மக்களுக்கு வழங்கப்படும். அதிகரிக்கப்பட்டதை வழங்க பணியாற்றி வருகிறோம். அதன் பின்னர் பொலனறுவை, அனுராதபுரம், மகியங்கனை மற்றும் மகாவலி பிரதேசங்களில் உள்ள விவசாயிகளுக்கு இதனை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
காலி சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கையடக்க தொலைபேசி துணைக்கருவிகள் மீட்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காலி சிறைச்சாலையின் அவசர கால புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே இந்த பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சோதனையின் போது 53 கையடக்க தொலைபேசிகள், சார்ஜர்கள், டேட்டா கேபிள்கள் மற்றும் பல்வேறு கையடக்க தொலைபேசி துணைக்கருவிகள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. சோதனை நடவடிக்கையின் போது சில கைதிகள் தங்களிடமிருந்த கையடக்க தொலைபேசிகளை சிறை கூண்டுகளின் ஜன்னல்கள் வழியாக வெளியே வீசியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கைப்பற்றப்பட்ட பொருட்கள் சிறை கூண்டுகளில் சுவர்கள், பாய்கள் மற்றும் தலையணைகளில் மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார வைத்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அம்பாந்தோட்டை மாவட்ட பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு பிரிவின் வைத்திய அதிகாரி ஒருவர் இது தொடர்பில் தெரிவிக்கையில், இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் மாத்திரம் 87 எய்ட்ஸ் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான எய்ட்ஸ் நோயாளர்கள் அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சூரியவெவ மற்றும் திஸ்ஸமகாராம ஆகிய பிரதேசங்களிலிருந்து பதிவாகியுள்ளனர். மேலும் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆரம்ப கட்டங்களிலேயே உரிய சிகிச்சைகளை அளிப்பதனால் அவர்களை குணப்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்ற நிலையில் அக்டோபர் மாதத்தின் முதல் வாரத்தில் 698 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கமைய இதுவரையான காலப்பகுதி வரை 40,109 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மேல் மாகாணத்தில் கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் தற்போது 16,957 நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதும் இம்மாகாணத்திலேயே ஆகும். மேலும் வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் 4,802 நோயாளர்களும், மத்திய மாகாணம் கண்டி மாவட்டத்தில் 4,151 நோயாளர்களும், சப்ரகமுவ மாகாணம் கேகாலை மற்றும் ரத்னபுரி மாவட்டத்தில் 4,059 நோயாளர்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 19 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. நிட்டம்புவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பஷ்யால பிரதேசத்தில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் 3 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக நிட்டம்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். நிட்டம்புவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பஷ்யால, வதுரகம மற்றும் யாயல ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 29, 48 மற்றும் 54 வயதுடையவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் மற்றும் பூஜை பொருட்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிட்டம்புவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மத்தேகொட பிரதேசத்தில் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி காணாமல் போனதாக கூறப்படும் 59 வயதுடைய பெண் ஒருவரை கண்டுபிடிக்க போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். காணாமல் போன பெண்ணின் கணவனால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து மத்தேகொட போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் 0718592207 அல்லது 0112783776 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. அடுத்து வருவது உலகச் செய்தி. காசாவில் பயண கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைவரும் விடுவிக்கப்படும் வரையில் போர் தொடரும் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் ஆரம்பிக்கப்பட்டு நேற்றுடன் ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. இதனை நினைவுகூர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே இஸ்ரேல் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. அத்துடன் படுகொலையை கண்டிக்க தவறியதாக ஐக்கிய நாடுகள் சபை மீதும் இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இதன்படி அப்பாவிகளை பாதுகாப்பதற்கும் தீமையை கண்டனம் செய்வதற்குமான அடிப்படை ஆணையில் ஐக்கிய நாடுகள் சபை தோல்வி அடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் சுமார் 1200 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 250 பேர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டதாக இஸ்ரேலின் தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன்படி காசாவில் 100க்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இலங்கை அணிக்கு எதிரான வெள்ளை பந்து கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கும் மேற்கிந்திய தீவுகள் அணியின் இரு குழாம்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு நாள் அணியின் தலைவராக சை ஹோப் மற்றும் T20 அணியின் தலைவராக ரோவ்மன் பவல் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் அணியானது வெள்ளைப்பந்து கிரிக்கெட் தொடரில் விளையாடுவதற்காக 4.5 ஆண்டுகளின் பின் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. இரு அணிகளுக்கு இடையில் தலா 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் மற்றும் T20 சர்வதேச தொடர்கள் நடைபெறவுள்ளன. T20 சர்வதேச தொடர் எதிர்வரும் 13ஆம் தேதி தம்புள்ளையில் ஆரம்பமாகிறது. 15 மற்றும் 17ஆம் தேதிகளில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது T20 போட்டிகள் அதே மைதானத்தில் நடைபெறவுள்ளன. அதனைத் தொடர்ந்து 20ஆம் தேதி 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் சர்வதேச தொடர் பல்கலையில் ஆரம்பமாகிறது.
Australia, Canada, New Zealand போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTVயின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.